اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இவைகள் ஒவ்வொன்றும் அமானிதம் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனின் மூலமாகவும் அல் ஹதீஸின் மூலமாகவும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த தொடரிலே ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிக்கு செய்ய வேண்டிய அமானிதங்கள் என்ன, கடமைகள் என்ன, அதை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றினால் என்ன நன்மை, நிறைவேற்றவில்லை என்றால் என்ன குற்றம், அதற்கு இஸ்லாம் கூறுகின்ற தீர்வுகள் என்ன என்பதைத்தான் இன்றைய தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். அருமையானவர்களே, ஒவ்வொரு கணவன்மார்களும் முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், தங்கள் மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அமானிதங்களை சரியாக நிறைவேற்றுவார்களேயானால் அந்த குடும்பம் சந்தோஷமான ஒரு குடும்பமாக, மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக, ஆனந்தமான ஒரு குடும்பமாக திகழும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவில்லை என்றால் அந்த குடும்பம் எந்த அளவிற்கு சீரழியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஒவ்வொரு மனைவியருக்கும் அவர்களின் கணவன்மார்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இது குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இஸ்லாத்திலே ஒவ்வொருவரும் மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை குறித்து இஸ்லாம் மட்டும்தான் மிக தெளிவாக பேசியிருக்கின்றது.
வேறு எந்த மத நூல்களிலும் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கோ பிள்ளைகள் பெற்றோர்களுக்கோ செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, எங்கும் தெளிவாக சொல்லப்படவில்லை. ஆனால் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனையும் அதற்கு விரிவுரையாக திகழக்கூடிய ஹதீஸையும் நாம் திறந்து பார்த்தால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கடமைகள் குறித்து மிக தெளிவாக பேசியிருப்பார்கள். இப்ப கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, திருக்குர்ஆன் என்ன கூறுகிறது, ஹதீஸ் என்ன கூறுகிறது என்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதலாவது கடமை மகர் என்று சொல்லப்படுகின்ற மணக்கொடைகளை வழங்குவது. இந்த மகர் என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டம் இஸ்லாத்தில் மட்டும்தான் உண்டு. எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருமணத்திலே ஒரு ஆடவன் தன் மனைவிக்கு மகரை கொடுக்கவில்லை என்றால் அந்த மனைவியை அவன் அனுபவிக்கவே முடியாது. மகர் கொடுக்காமல் திருமணம் செல்லாது. மகர் கொடுக்காமல் ஒருவன் தன் மனைவியை தொடுவானேயானால் அது இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு காரியம் என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. இந்த மகர் சம்பந்தமாக இதே தொடரிலே ஏற்கனவே நாம் பேசி இருக்கின்றோம். இரண்டாவது கடமை என்னவென்றால், ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களுக்கு செலவினங்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டும். மூன்றாவது, மனைவி மக்களுக்கு தேவையான உடைகளை கொடுக்க வேண்டும். அடுத்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளை கணவன் தான் பார்க்க வேண்டும். கல்வி செலவுகளை கணவன் தான் பார்க்க வேண்டும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் மனைவிமார்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் தேவைப்படுகின்ற எல்லா செலவினங்களுக்கும் அந்த கணவன் தான் பொறுப்பு, அவன் மீதான் அது கடமை, செலவு செய்வது அவனுக்கு அமானிதம் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே பேசுகின்றான் பாருங்கள். வஅலல் மௌலூதி லஹு ரிஸ்குஹுன்ன வ கிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃபி. மௌலூதி லஹு அப்படின்னா தந்தைன்னு அர்த்தம். அதாவது அந்த பெண்ணின் கணவன், பிள்ளைகளுக்கு தந்தை.
அந்த தந்தையின் மீதுதான் கடமையாக இருக்கிறது. அவர்களுக்கு உணவு கொடுப்பதும் அவர்களுக்கு ஆடை கொடுப்பதும் எல்லா வகையான செலவுகளை செய்வதும் நல்ல விதமாக செலவு செய்வதும் அந்த தந்தையின் மீது கடமை என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அப்ப இந்த வசனம் கூறுகின்ற கருத்து என்ன? கணவன்தான் மனைவிக்கு செலவு செய்ய வேண்டும், தந்தை தான் பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டும். இது அவன் மீது கடமை என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு துல்ஹஜ் பிறை ஒன்பது, அரஃபா மைதானம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாகனத்தின் மீது அமர்ந்து கொண்டு லட்சக்கணக்கான தோழர்களுக்கு மத்தியிலே அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். ஹஜ்ஜத்தில் விதாவிலே அற்புதமாக நிகழ்த்தப்பட்ட அந்த உரை இறுதி பேருரை என்று சொல்வார்கள். இருபத்தி மூன்று ஆண்டுகால நபித்துவ வாழ்க்கையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உபதேசங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து சுருக்கமான முறையிலே அற்புதமான ஒரு உரையை இறுதி பேருரையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா பெருவழியிலே நிகழ்த்தினார்கள். அதுபோன்ற ஒரு உரையை இதுவரையிலும் எந்த ஒரு ஆன்மீக தலைவரும் அரசியல் தலைவரும் நிகழ்த்தியதாக சரித்திரமே கிடையாது. அந்த உரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் குறித்தும் அற்புதமாக நிறைவேற்றினார்கள், உரையாற்றினார்கள். பெண்கள் குறித்து அவர்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? வலகுன்ன அலைக்கும் ரிஸ்குஹுன்ன வகிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃபி. கணவன்மார்களே, உங்கள் மீது கடமை. என்ன கடமை தெரியுமா? உங்கள் மனைவியருக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பதும் அவர்களுக்கு ஆடைகளை கொடுப்பதும் உங்கள் மீது கட்டாய கடமை என்று சொன்னார்கள். பொதுவாக ஒரு மனிதர் கடைசியாக சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அதிகமான மதிப்பும் மரியாதையும் உண்டு. அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஒரு உரை நிகழ்த்தும் பொழுது கடைசி உரையில பெண்கள் குறித்து கணவன்மார்களுக்கு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் தான் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும், ஆடைகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்வார்களேயானால், அப்போ நாம ஒவ்வொரு கணவன்மார்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். முஸ்லீம்ல ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி ஆயிரத்தி இருநூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது.
திருமணத்தன்று மணமகன் மேடையிலே அமர்ந்திருக்கின்றார். ஊர் ஜமாத்தெல்லாம் கூடியிருக்கிறது, ஊர் பொதுமக்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். இதற்கு இடையிலே ரெண்டு சாட்சிகள், ஒரு வழிகாரர் வழி கேட்கின்றார், என் மகளை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்கின்றார். சாட்சிகளுக்கு முன்னால், ஜமாத்திற்கு முன்னால், ஊர் பொதுமக்களுக்கு முன்னால் அவர் கேட்கின்றார், என் மகளை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறீர்களா? உடனே அவர் என்ன சொல்றார்? கபில் தூ, நான் ஏற்றுக்கொண்டேன், என் மனைவியாக ஒப்புக்கொண்டேன் என்று அவர் சொல்கின்றார். இந்த ஒற்றை வார்த்தையின் மூலமாக அதே வினாடியிலிருந்து அந்த பெண்ணுக்கு எல்லா வகையான செலவினங்களுக்கும் இவர்தான் கடமைப்பட்டவர், இவர்தான் செலவு செய்ய வேண்டும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் தலையில் சூடுகின்ற பூவாக இருக்கட்டும், காலில் அணிகின்ற செருப்பாக இருக்கட்டும், ஆடையாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், மருத்துவ செலவாக இருக்கட்டும். திடீரென்று அந்த பெண் நான் படிக்கப் போகிறேன், மார்க்க கல்வி கற்கப் போகிறேன், எனக்கு செலவு செய்யுங்கள் என்று சொன்னால் அதற்கும் அவர்தான் செலவு செய்ய வேண்டும். அப்ப கபில்தூங்கிற ஒரு வார்த்தையின் மூலமாக எல்லா வகையான செலவினங்களுக்கும் அந்த கணவன் தான் கடமைப்பட்டவன் என்று அவர் ஒப்புக்கொள்கின்றார். அதற்கு பின்னால அந்த பெண் தனக்கு பசிக்கிறது என்று சொன்னால், தாகமாக இருக்கிறது என்று சொன்னால், ஆடை தேவைப்படுகிறது என்று சொன்னால், மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் இந்த கணவன் தான் சம்பாதித்து கொடுக்க வேண்டும். நான் தரமாட்டேன், உங்க அத்தாட்ட போய் கேளு, உங்க அண்ணன்ட்ட போய் கேளு, உன் தம்பிகிட்ட போய் கேளு என்று சொன்னால் அது மனைவிக்கு செய்யக்கூடிய மாபெரிய துரோகம் என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் தனக்கு பசிக்கின்ற பொழுது, தாகம் பிடிக்கின்ற பொழுது, ஆடை தேவைப்படுகின்ற பொழுது, மருத்துவ செலவிற்கு பணம் தேவைப்படுகின்ற பொழுது கணவன்கிட்ட கேட்காம அந்நிய ஆண்கிட்ட போய் கேட்டா அப்படின்னா அது கணவனுக்கு செய்யக்கூடிய மாபெரிய துரோகம் என்பதாகவும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆக ஒரு ஆடவன், ஒரு கணவன் ஒரு பெண்ணை தன் மனைவியாக ஆக்கி கொண்டால் ஆக்கி கொண்ட வினாடியிலிருந்து அவளை மனைவியாக வைத்திருக்கும் காலமெல்லாம் அவளுக்காக செலவு செய்வது இவன் மீது கட்டாய கடமை என்பது மாத்திரமல்ல, அது அமானிதம். அந்த அமானிதத்திற்கு மோசடி செய்தால் மிகப்பெரிய குற்றவாளியாக அவர் தண்டிக்கப்படுவார் என்பதையும் மார்க்கம் சொல்லுகிறது. இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள செய்திகளை வரக்கூடிய தொடர்களில் பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரிவர செய்து வாழக்கூடிய நல்ல தம்பதிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.